சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் பதினைந்து நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்றாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல் எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல் எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்தில் குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் வந்து மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே வந்து இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல வந்து முக்கியமாக நம்ம வந்து முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் வந்து யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சா அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு வந்து ஆடல், அப்புறம் வந்து பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை வந்து இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ரிஷபராசியாகியவங்களுக்கு இந்த குருவினுடைய பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போங்க. குரு பகவானினுடைய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு தான் அமோக நன்மைகளை தருது அப்படின்னு சொல்லலாம் பொதுவாகவே. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்கு கடந்த இரண்டு வருடங்களாகவே குரு பகவான் இருக்கிற இடம் எதுவுமே சரியில்லாமலே இருந்ததுங்க. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் பன்னெண்டாம் பாவத்துல இருந்தார் இரண்டு வருடத்திற்கு முன்பாக. அதே போல போன வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வந்தார். ஆக அந்த இரண்டு வருடங்களுமே குரு பகவான் சரியானபடியான இடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல அனுகிரகத்தை கொடுக்கல ரிஷபராசிக்காரங்களுக்கு. அதனாலேயே ரிஷபராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சரியானபடியான ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கடந்த இரண்டு வருடமாகவே இல்லாமல் கொஞ்சம் தடையாகவே இருந்து போச்சு எல்லா பல விஷயங்கள். இப்போ வந்து கொஞ்சம் காலம் அப்படிங்கிறது மாறுது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு கூட இதை சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்துல இருந்து இரண்டாம் பாவத்துக்கு மாறுறார் இப்போ. அதாவது ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜென்மத்தில் இருந்த குரு வனவாசத்தை தந்து முடித்து கொண்டு இப்போ நல்ல இடத்திற்கு மாறிவிட்டார். அதனால இவ்வளவு நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட துயரங்கள், நீங்கள் அனுபவித்து வரக்கூடிய இந்த வனவாசம் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல மாற்றம் அப்படிங்கிறதே உங்களுக்கு வருங்க. இதில் முக்கியமாக சொல்ல போனால் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி, பதினொன்னாம் பாவத்திற்கு உடையவர் ரிஷபராசிக்கு. அதுக்கு மட்டும் அல்லங்க, அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்திற்கும் உடையவர் குரு பகவான் ரிஷபராசிக்கு. அதனால இந்த இரண்டு பாவத்திற்கும் உடையவர் குரு பகவான். அவர் இப்போ இரண்டாம் பாவத்திற்கு வந்திருக்கிறார். இதை வச்சுதான் நம்ம வந்து பலன்களை என்னைக்குமே அனுசரிக்கணும். முதல்ல இரண்டாம் பாவம் அப்படின்னு வச்சு வெறும் பார்த்தோம் அப்படின்னா அது தனஸ்தானத்துல வரக்கூடிய குரு பகவான். அதனால தனலாப உயர்வுகள், சம்பத்துகள் அதிகரிக்கக்கூடியது, பேச்சிற்கு நல்ல மரியாதை ஏற்படக்கூடியது, நல்ல செல்வாக்கு அமைவது அப்படின்னு பல எண்ணற்ற நன்மைகள் நன்மைகளை தரக்கூடிய இடத்துக்கு வர்றாரு. இல்லை கூடுதலாக லாபஸ்தானாதிபதி இரண்டாம் பாவத்துல வர்றதுனால சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போன்ற துறையில் இருக்கிறவங்க, புதிய வகையான தொழில் மாற வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நிலம் வாங்குறது, விற்கிறது, வீடு கட்டுமானம் செய்வது, அரசாங்க துறைகள், இது மாதிரியான துறைகள்ல இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், எல்லாருக்குமே இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது ரிஷபராசி ஆகிய அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தருங்க. இதுல முக்கியமா இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவானினுடைய பார்வை. அந்த பார்வை அப்படிங்கிறது எப்போதுமே நன்மைகளை தான் தரும். அது யாராக இருந்தாலும் சரிதான். அஷ்டமத்துல குரு மறைஞ்சிருந்தாலும் கூட அவர் வந்து உங்களுக்கு பார்வையினால நன்மையைத்தான் தருவார். அது யாராக இருந்தாலும் சரிதான். ஆக உங்களுக்கு நல்ல இடத்துல தான் குரு பகவான் இருக்காரு, சம்பத்து ஸ்தானத்துல இருக்காரு. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பார்வையினாலும் பல நன்மைகளை வழங்க போகிறாருங்க. முக்கியமா சொல்லணும்னா குரு பகவானினுடைய சமசப்தம பார்வை, அந்த எல்லா கிரகத்திற்கும் எல்லா விதமான பார்வைகள் விசேஷமானது. அதுல குரு பகவானுக்கு சமசப்தம பார்வை அப்படிங்கிறது சாதா பார்வை. அதுல ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் அதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேரு. இந்த சமசப்தம பார்வையினால குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ஆகிய உங்களோட எட்டாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த எட்டாம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா இருக்கக்கூடிய தடை, அந்த தடைங்கிறது தவிடுபொடி ஆகுது. குறிப்பாக அந்த தடைங்கிறது திருமணம் சம்பந்தப்பட்ட தடையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ரொம்ப நாளாக யாருக்கும் திருமணம் நடக்காம இருக்கு, ரிஷபராசி நீங்க உங்களுக்கு திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு, திருமணத்துக்கு எப்போதான் வரன் கூடி வரும், ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சிருந்தா திருமணம் பொருத்தம் இல்லை, திருமண பொருத்தம் இருந்தால் ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சி போக மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு பல காரணத்தினால திருமணம் தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசியாகிய இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்குறார் குரு பகவான். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால, அவருடைய ஏழாம் பார்வையாக பார்க்கறதுனால, அதே போல அவருடைய ஐந்தாம் பார்வை அப்படிங்கிறது ரிஷபராசி ஆகிய உங்களோட ஆறாம் பாவத்தை பார்க்கறாருங்க. ஆறாம் பாவத்தை அவர் வந்து அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால கடன் நிவர்த்தி ஆகக்கூடிய அமைப்பை உருவாக்குறாரு. ஏதாவது கடன் இருக்கு, வீடு வாங்கியிருக்கீங்க அல்லது வாகனம் வாங்கியிருக்கீங்க, தொழில் அபிவிருத்திக்காக கடன் வாங்கியிருக்கீங்க, அல்லது குடும்ப வளர்ச்சிக்காக ஏதோ கடன் வாங்கியிருக்கீங்க, இது மாதிரி ஏதோ ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடன் நிவர்த்தி ஆகாமலே இருக்கு, ரொம்ப நாளாக அது பெண்டிங்காகவே இருக்கு, அதை வந்து எப்போதான் நிவர்த்தி செய்வோம் நீங்கள் தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய காலத்தில் நிச்சயமாக அந்த கடன் நிவர்த்தி அடைவதற்கான வாய்ப்பை உருவாகுதுங்க. அதனால் கடன் இந்த வருடத்துடன் உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்வதற்கான வாய்ப்பு இல்லை, நிச்சயமாக இந்த வருஷத்துடன் நிவர்த்தியாகிவிடும். அப்புறம் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட ரிஷபராசியாகிய உங்களோட பத்தாம் பாவத்தை, அதாவது உங்களோட ஜீவனஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இந்த ஜீவனஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது, வலிமையாக இருக்க வேண்டும். அதனால தான் பத்தாம் பாவத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாம் பாவங்கிறது ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு ஏதாவது அதிருப்தியான சூழ்நிலைகள் இருந்து வந்தால் நிச்சயமாக மாறும். அதனால் உங்களுக்கு சுமூகமான முறையிலே நீங்கள் வேலை செய்வதற்கு மன சந்தோஷம் படும்படியான அமைப்பிலே உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அமையும். அதன் மூலமாக குடும்பத்திலே நல்ல செழுமையான சூழ்நிலைகளும் உருவாகுங்க. அதனால் இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல குரு பயிற்சியாகவே அமைகிறது. முக்கியமாக இந்த குரு பயிற்சினால நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக அவசியங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய உடல் உபாதைகள், தேவையற்ற மன சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை வணங்கி பாருங்க. சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து பாருங்க, நல்ல பலனை பெறுங்க. இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க. இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.